பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ராஜா இஸ்ரவேல் அந்த யூதா தேசத்தை ஆட்சி செய்தார். உசியா அவருடைய பெயர். இந்த உசியா ராஜாவினுடைய 52 வருஷ ஆட்சியில் அந்த யூதா தேசம் பயங்கரமாக முன்னேறியது. எப்படி முன்னேறியது என்றால், விவசாயமாய் இருக்கட்டும், ஆடு மாடுகளாய் இருக்கட்டும், பயங்கரமாய் தேசத்தை விருத்தி செய்தார் அந்த ராஜா. அருமையான ஒரு மன்னன். அவர் தேவனுக்கு பயந்தவராயும் இருந்தபடியினால் கர்த்தருடைய கரமும் அவர் மேலே இருந்தது. இந்த உசியா ராஜா தான் என்ன செய்தார்? அந்த 6 காரியங்கள் நான் சொன்னேனே, அத்தி, ஒலிவம், திராட்சை, வயல்கள், ஆடு மாடு, இந்த 6 காரியங்களையும் விருத்தி செய்து இந்த 6 காரியங்களையும் ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்தார். இந்த 6 காரியங்களையும் யூதா தேசம் ஏற்றுமதி செய்து சிரியாவுக்கு, லெபனானுக்கு, பாபிலோனுக்கு, அசீரியாவுக்கு, பெர்சியாவுக்கு, எகிப்துக்கு, அராபியாவுக்கு இவர்கள் ஏற்றுமதி செய்து அந்நிய செலாவணியை பயங்கரமாக உள்நாட்டுக்கு கொண்டு வர யூதா தேசம் ஒரு பயங்கர ஒரு சுபீட்சமான தேசமாய் மாறியது. இப்போ ஏசாயா புத்தகத்தில் கூட நீங்கள் 6ஆம் அதிகாரத்திலே பார்த்தால், அந்த உசியா ராஜா மரித்த பிறகுதான் ஏசாயாவே கர்த்தரை நோக்கி பார்க்கிறாராம். அந்த அளவுக்கு அந்த உசியா ராஜா ஒரு சிறப்பான ஒரு ராஜாவாய் இருந்தார். தாவீதுக்கு அடுத்தபடியாக இஸ்ரவேலை ஆண்ட சிறப்பான மன்னர்களின் பட்டியலில் வருகிறவர் உசியா. அந்த உசியா ராஜாவின் காலம் இப்போதான் முடிந்திருக்கிறது. அவர் இறந்து விட்டார். ஆனால் தேசம் சுபீட்சத்தின் எல்லையை தொட்டு கொண்டிருக்கிறது.